நான் வரவுக்காகத்தான்
அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாங்குது.
எப்பத்தான் வருவீங்க உள்ள எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாங்குது.
உன்னை கட்டிக்கிறேன் ஐயா நீ
புருஷனா அரசனா
கொடுத்து முத்தத்தை கொடுக்கவா.
எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாங்குது. அரசனா எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாங்குது.
சத்யா வேண்டாம், நான் சொல்லும் வார்த்தை கேள் சத்யா. நான் ஒரு ஏழை சத்யா, இது ஆபத்துல போய் முடிந்து விடும் சத்யா, முடிந்து விடும்
ஏழைங்க ஆபத்தா? ஏங்க உங்களுக்காகத்தான் நான் இருக்கிறேன்.
ராஜா
என்ன ஆபத்து வரப்போகுது?
ராஜா
சத்யா.
காயின் கூட
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடா.
அப்படியா?
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நீலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடா. உண்மையா சொல்லவோ தீண்டாமை என்பது அல்லவோ நீயோ சொன்னது. புதியதல்லவோ தீண்டாமை என்பது புதுமை அல்லவோ நீயோ சொன்னது. அன்று வார்த்தைகள் நிழலாதது, அன்று வார்த்தைகள் நிழலாதது. திருநீலகண்டனில் மனைவி சொன்னது, திருநீலகண்டனில்.
மனைவி சொன்னது, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. நீலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
நீ அடுத்தவர்களை எனக்கு வைத்தால் அதுதான் நடக்காது சத்யா.
ஏய், நான் யாரு? ஒரு நாட்டுக்கு இளவரசி. நான் கையாள வேலையை கரத்தால் செய்து இருக்க வேலைக்காரன் நாய். என் வீட்டு எச்ச இலை. அப்படிப்பட்டவன் என்னை கீழே தட்டி விட்டு பாரு. நான் என்னடா கேட்டேன்? உன்கிட்ட பொன் கேட்டடா, பொருள் கேட்டுடா, பணம் கேட்டடா, பாக்கியம் கேட்டடா? என்னை கட்டி எடுத்து ஒரே வாட்டி தானே மொத்தம் கேட்டு கொடுக்க முடியாத ஆம்பளையும், கேட்கும் போது செய்ய முடியாத பொம்பளையும் மனுஷனா இருந்து என்ன புரோஜனம்?
நான் தான் பார்க்கணும். அங்க போயிட்டு இருக்கேன். அப்புறம்
என்றா இருந்தாலும் இந்த சத்தியம் அடையாம விடவே மாட்டேன். அது வரைக்கும் நான் தூங்காம இருக்கவே மாட்டேன். அடுத்த வாட்டி பார்த்துக்கிறேன்.
போரான போரான் அந்த ரோடு பெரிய ரோடு மாம்பழம் மாம்பழம் என்றாலே ஏமன் மல்கோபம் கிளிமுக்கி போட வந்தாலே. ஏமன் மானி மல்கோபம் கிளிமுக்கி போட வந்தாலே. அம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரும் இல்லை கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க தாமதமா.
அங்க இதய கனி, அங்க இதய கனி, நான் பதம் புரிந்து வெளியே வந்தா இன்ப
அம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரும் இல்லை கண்ணம்மா நீ எவரை கட்டி தாமதமா.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நான் ஜென்டில்மேன், எங்க ஐயா மென்டல்மேன்.
ஏய் ஏய், ஒரு ஜென்டில்மேன், நான் மென்டல் மேன். நானு நான் தெரியாம சொல்லிட்டேன்.
தெரியாது சொல்லிட்டு ஞாபகம் சொல்லிட்டேன். வாடா வாடான்னு வந்துட்டேன்.
என்ன வட வடன என்ன வந்துட்டேன்?
தப்பா பேசாத, லூசேனியா
நான் தப்பா பேசுத? நான் லூசு?
என்னப்பா திருப்பி திருப்பி.
நான் திருப்பி திருப்பி பேசுங்க.
அட கடவுளே, என்னடா கேப் எங்கன்னா போய் மறிச்சிட்டு வந்துட்டியா?
நாட கடவுள, நாடா கேப்ல என்ன மெரிச்சு வந்துட்டியா?
கேப்ப பூண்டியா?
ஆ ஏய், என்னடா
ஓய் என்னடா
நான் மரியாதை பேசுறேன்?
என்ன மாதிரி எதில் பேசுறா?
ஏய், நான் யாரு?
ஏய் நான் யாரா?
என்னடா நினைச்சுக்கிறேன்?
என்னடா நினச்சிங்கிறா?
நானா மென்டலா?
அது முன்ன மலை சுத்தணும், இப்போ தலை சுத்தம், திருப்பி எனக்கு இருபத்தி வச்சானியா? நான் சேவாதான் ஆச்சு விடுங்களா ஆப்பு அங்கே வாடா வாடா, முன்னாடி வந்துட்டேன்.
ஆ ஆ, எங்க போலாம்?
போகலாம் வா, அங்கே போகலாம். மருந்து நாட்டுக்கு கெம் தோட்டம்
டேய், கரும்பு தோட்டம், கரும்பு தோட்டத்தை பத்தி கலராரா பாய.
மருந்து நாட்டுக்கு வந்துட்டோம்.
ஏய் ம் ஏய், சத்தியம் சந்திக்க வேண்டும்.
கால் எடுத்து வச்சாகி போச்சு. இப்போ அந்த அம்மா சத்தியப்ப சந்திக்கிறோம். ஓடு. ம்
வா போகலாம்.
ஏம்பா இந்த மூத்தரம் யாருதுப்பா? அதுதான் கெட்ட பேசாத, மொத்தம் பறந்துங்க இருக்குதுங்களே. அங்கே ஒரு அண்ணன் கொடுக்கு, அண்ணன் எடுத்துமா வறுத்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் உடம்புக்கு.
ஏய், விலை மதிப்பில்லாத இந்த முத்தாரம், இந்த முத்தாரம் கிடைத்திருக்கேன்.
ஆ ஆமாங்க, இந்த நாட்டை ம்
இந்த முத்தாரத்தை வைத்தேன் இந்த நாட்டு வரை கலக்க
ஜாதி ஒன்று ஏற்றுக்கடா, ஜாதி ஒன்று ஏற்றுக்கடா. ஏய் பலாலும் கொத்தனா
ஏய்,
என் மகனை நீ கேட்கறேன்னு பார்க்குறியா? பலால் பலால் ஒரே அடி. ஏந்திரு ஏந்திரு, கொஞ்சம் போ. உங்கள் நாட்டு இலவசமாக இருக்காங்களா?
இருக்காங்க.
எங்கே இருக்காங்க?
உள்ள
உள்ள என்ன பண்ண குடிக்கிறாங்களா?
உள்ள இருக்காங்க.
இந்த உக்காந்துக்கிட்டு பாத்தியா?
அண்ணா ஆடா மாடா
டேய் சாதாரண நாள் கிடையாது.
ஒளி எடுத்து, ஒளி எடுத்துடா.
நான் என்ன தப்பா சொன்னேன்? நான் சொன்னேன்னா அட நான் புள்ள சொல்லிட்டேன், தெரியாது சொல்லிட்டேன், மறந்துட்டேன் கூடம்பா.
தோ உக்காந்து பாருங்க, என்னது?
ஏன்பா ஒரு தப்பு பண்ண மன்னிச்சிடும்பா. அதே பேசக்கூடாது, விரத்தை பாராட்டக்கூடாது. விரத்தை பாராட்டாக்க வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஐயா யார் தெரியுமாடா?
உனக்கு கூட வாழ்க்கை இருக்குதா?
ஏது புளியா மரம் கூட கிடையாது.
புள்ள வந்தான்
புளியா மரம் போனால் இடி உதுன்னு பயப்படுவாங்க. டேய் கண்ணா, டேய் ஐயா தெரியுமாடா?
மரவிந்து போகுது.
யாரு?
ஊருக்கு ஊருக்கு தான் அங்கே மயான கொலை கட்டி வச்சுருந்தா சுடுகோடு, அங்கே தான் போய் சொல்லணும். உள்ளை நாட்டு படத்தளபதி அடியன் யார் தெரியுமா?
ஆ யாருங்க?
அடியன் காவல்காரன்.
ஆ அம்மா
சொல்லு, அவங்கள அனுப்ப சொல்லு. கூடு நேரம் ஆகுது.
ஏய், முன்ன பின்ன பொம்பளை பார்த்தது இல்லையா?
எந்த ஸ்கூல்பா?
என்ன அந்த நாய் ஓட்டு அது போல போய் தெரிஞ்சுக்கிற?
எந்த ஸ்கூல் டீச்சர்?
ஆ, இந்த ஊர் பால் வாட்டில முட்டை போடுங்குது.
Good morning teacher. ஏ அக்கா வந்துக்கிறா, டப்பாக்கு டப்பாக்கு தான்.
டேய் அறிவு,
ம்
அம்மா, நமது நாட்டை நாடு முல்லை நாட்டு படத்தளபதி
என்ன அழைத்த காரணம் நமது நாட்டின.
ம்
அப்படியா?
கருவேங்கை
ஆமா
அப்படியா?
ஐயா வந்திருக்கின்றார்.
எங்கடா இருக்கிறீங்க?
நாட்டு காவல்கார பையன் வந்திருக்கிறான்.
பையன்.
ஆமா, அதோ பாருமா.
அப்படியாடா? அப்படியாகட்டும். வணக்கம் தளபதியாரு.
வணக்கம் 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 வணக்கம்.
எந்த நாடு?
முல்லை நாட்டு படைத்தளபதி,
ஆமா,
அப்படியா?
என் பெயர் தான் கருவேங்கை.
ஐயா பேர் தான் சொல்லுவாங்க.
ஏய்
இல்லை தெல்லுவேங்கை.
ஆ நான் சொல்லக்கூடாதுப்பா.
அட சொரிய சும்மா இருக்க மாட்டேன்.
எப்பா நீங்களே சொல்லி நீங்களே வாரி வாங்கடாப்பா, வீட்டுக்கு போங்கடா, காலங்காடு பிரியாணி போங்க.
தளபதியாரு, என்ன காரணமாக வந்துக்கிறீங்க?
இளவரசர்களே, நீங்களும் 5 ஆண்டு காலமா கப்பப்படமை கட்டவில்லை. எங்களுக்கு கப்பப்படம் வாங்கி சொல்ல வந்திருக்கிறோம்.
அப்படியா?
பணத்தை கொடுங்க.
முடியாது.
தளபதியாரு, கப்பப்பட கடத்த முடியாதுக்கு போயிட்டு வாங்க. வந்த வழி பார்த்துட்டு போங்க.
எங்க நாடே வெறுமையில வாழ்கின்றது.
கட்ட முடியாது.
கட்ட முடியாது, முடியாது. அம்மா, எனக்கு என்ன பிஸ்கோத்து பசங்க செம்ம மிரட்டுறானுங்க.
ஐயா
ஆ, என்ன எங்க கேள்வி குரல் கேக்குது? என்ன கேள்வியா?
என் சாண கை உன் கோணக்கால ஊத்தா
ஆ, அது நீலகிரி தைலம் ஊத்து.
பையா, அங்க போறதுக்கு நானும் பாடுங்க பத்துதுடா.
ஆ, இந்த வயசான கூட படுக்கிறீங்க சாதியா?
10 மணிக்கு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுடா.
தூங்கு தூங்கு.
ஆ ஆ
அட பாய, யாரோ ஒருத்த போய் அந்த வீட்டுல நோஞ்சாடா.
ஆ,
என் தாலி கொத்தா அறுத்து போட்டாடா. அட பாய், என் சாண கை மூஞ்சில.
ஏன்னா அது பாசிமாட்டு கோயம்புரம் ஊத்து.
ஏய் அர்த்தாண்ட தாலி அர்த்தாண்ட தாலி அர்த்தாண்ட தாலி அர்த்தாண்ட.
அட பாவி, எங்க கேள்வி தலையை கட்டிச்சு உனக்கு.
தாலி அந்த பையா ஏடா பொடியா டோ முறை மூஞ்சியா கம்மி டோ
எங்கன்னா கம்முனு உட்கார.
என்னடா ஏய் என்னடா?
உன் குடும்பத்தை லக்காடியா அர்த்தி எதுன்னு அறியாது பசங்க தரக்கூடாதுடா. ஏன் என்ன ஆகுது அந்த கரமா தாத்தாங்கிறியா?
ஏய் நான் போற வேகத்துல அறியாத பசங்க கேள்வி யாரும் தெரியுமா எனக்கு?
ஏய் கப்பா பண்ண எல்லா வீட்டுக்கும் கொளுத்துருவோம் கொளுத்துருவோம்.
ஏமா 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 குடுத்துருமா.
ஏய் அறிவு, என்னுடைய முத்தாரத்தை வித்துதான் கப்பப்படுத்திருக்கிறேன்.
எங்க ஆயா தாலி அருந்துட்டுமா குடுத்துரு.
ஐயோ, முத்தாரம் காணவில்லை.
உன்னுடைய மூத்தரம் காணவில்லையா?
ஆமாடா
தேடி கண்டுபிடிக்கின்றேன் எங்க இருந்தாலும்.
டேய் முத்தாரண்டா,
தளபதியாரே, என்னுடைய முத்தாரம் கண்டுபிடித்து தந்தால் உங்களுக்கு சேரவடை கப்பப்பட கட்டுங்க.
முத்தரம். ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
டேய் இவங்க முத்தாரத்தை கண்டுபிடிச்சு நம்ம தரணுமா?
எங்களுக்கு வேற வேலை கிடையாதா?
வேலையில
ஐயா, கப்ப பணம் பெற்று செல்லுங்கள்.
தொழில் கிடையாதா? எங்கன்னா கடகம் அதை தேடி எடுத்துக்கூடாடா. டேய் ஏங்க நம்பி அந்த தேடணும் இதோ தங்குதே என்ன சொல்லக்கூடாதா?
ம்
அப்ப நேற்று எங்க போனீங்க?
நேற்று
மலர் படம்.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா.